சுக்குட்டி சாப்பிட்டு ஏன்னா அருமையான ஆப்ரேட்டர் என் தம்பி உட்காந்துருக்காப்புல இன்னைக்கு வந்து இந்த இடத்துல அமையல உண்மையிலே வாழ்த்துக்கள் சத்திரப்பட்டி தமிழரசி நீ வாழ வேண்டும் வாழ்த்துக்கிறேன் இப்படிதான் ஒரு மைசட்ல பேர சொன்னவனே பாட்டு போட சொன்னேன் அவரு எனக்கு அதெல்லாம் தெரியும் அவன் பேரைய பாடுறான் பேர் சொன்னா பாட்டு போடணும் அவ்வளவுதானே கிளம்பிட்டாங்க

பெரிய மைசூர் ஊனா இருப்பேன் போல அப்படின்ட்டு நானா எக்கோ வைந்தேன் பேச வை அப்படின்னே திரும்பி பார்த்தா அழுது தேங்க என் மைசூர் பேர சொன்னா உனக்கு ஆனந்த கண்ணீரான்ண்டேன் ஆனந்த கண்ணீரம்ல ஒரு மயிரும் இல்ல நீ எதுக்குற என்னையே சொல்லிக்கிட்டே இருக்க அப்படின்னு நீ தானே மைசூர் போற நான் பசியால வந்தவன்டா பஸ்ட் ஸ்டாப்ல ஒத்தையில இருட்டு உட்கார பயணித்து வெளிச்சத்துல வந்து உட்கார்ந்தா ஒண்ணு பசியர் வந்து கட்ட போய் அப்புறம் தான் பார்த்தேன் ஆனந்தாவுக்கு ஜவுளி வாங்கியிருக்கேன் பா அப்படி இல்லை நாங்கள் சிரமம் படணும் போயிட்டு பொம்பளை பிள்ளைய நான் வர சொல்றேன் பந்தல் அமைப்பு அருண் லிங்கவாடி அருண் அவர்களுக்கும் தமிழரசி மைசர் உரிமையாளருக்கும் பணியிருக்கக்கூடிய என் அன்பு உறவுகளுக்கும் நன்றி நாடகத்தை காண வருக வருகை இரு கரங்கோப்பி அழைத்திருக்கிறார்கள் கிராம பொதுமக்கள் மா சத்ரபட்டி இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி கருணூர் என் அன்பு அண்ணன் பாவன்ன மூலியமா அந்த உறவு எல்லாம் கிடைச்சு தம்பிம்பட்டி கே பிரபாகரன் இந்த நாடகத்தின் அமைப்பாளர் இந்த நாடகம் மட்டுமல்ல நாடகம் இருந்தாலும் நான் வரவேண்டும் என்றால் என் தம்பி பத்தாம்பட்டி பிரபாகரன் சொல்லுங்க கண்டிப்பா உங்க ஊர் திருவிழாவுக்கு நான் வருவேன் வாழ்த்துக்கள் அழகமலையான அருளோடு நீ நூறாண்டு காலம் வாழ்க பிரபாகராத்தாம்பட்டி நன்றி நன்றி உங்களிடம் கொண்டும் நடித்துக் கொண்டு இருப்பவன் எல்லாத்துக்கும் என்னுடைய பேரு தெரியும் இருந்தாலும் சொல்லணும் மறக்கவே கூடாது வாக்கு விட்டா தொலைஞ்சு அதோட அது எந்த தொழில் சொல்லி உங்களுக்கு கொடுத்தாலும் அவங்களை மட்டும் மறந்துடாதீங்க ஐயா எங்க வாத்தியார் அன்னைக்கே பாட எழுத போது சொன்னார் உனக்கு நான் பப்புனுக்கு பாட எழுதுறேன்டா இந்த உலகமே ஒரு நாளைக்கு உன்னை திரும்பி பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னார் திரும்பி பார்க்குதுன்னு

ஒரு சின்ன கிராமம் உங்க ஊரு மாதிரி இரநூறு வீடு ஆயிரம் ஓட்டு ஐயாயிரம் ஓட்டலாம் கிடையாது ஏழே வீடு தான் ஏழு வீட்டுல அஞ்சே முக்காலுக்கு எல்லாம் கதை அடைச்சிருவாங்க நீங்க போய் வீட்டுக்கு வெளியே கிடக்குறது என்ன வேணாலும் அழுது வரலாம் வெளியே வர மாட்டாங்க பூரா கிளறிதான் கிடக்குறாப்பா ஆனா என்ன ஒரு ஒற்றுமையான எங்க ஊர்ல எந்த திருவிழாவும் கொண்டாட மாட்டாங்க எந்த கோயிலும் கிடையாது இவன் வீட்டுல அவன் பேச மாட்டான் அவன் வீட்டுல அவன் தண்ணி மந்து விடுக்க மாட்டான் அவன் வீட்டுக்குள்ள விழுந்தா கூட யோசிச்சா பாத்தா வர்றான்னு பார்த்துதான் தூக்குவான் பக்கத்து வீட்டுக்கு அப்படி தூக்கிட்டா தூக்கும்போது அந்த சட்டக்காரியை வந்து உலகைக்கிட்ட கொண்ட நம்மளை அடித்து காய்ஞ்சு உருண்டுவாங்க அப்படி ஒரு டேஞ்சர் ஊர் இந்த ஊர் கலிசனி கிராமத்தில் பிறந்தாலும் பசியனுடைய அருமை பாசத்தினுடைய அருமை தன்னுடைய மகனை எந்த ஒரு சூழலையும் விட்டு கொடுக்காத ஒரே தெய்வமுன்னா பெத்த தாய் தன் மகன் தவறு வந்தாலும் இந்த ஊர்ல எத்தனை பேரும் மையன் தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டான்னு சொன்னாலும் அத்தனை பேர் கால்ல விழுக்க கூட தயங்க மாட்டா தன்னுடைய மகன் நிரவராது என்று அது ஒரே ஜீவன் பெற்ற தாய் தான் எங்க அம்மா பிறந்த ஊரு திருச்சுலி விருதுநகர் மாவட்டம் திருச்சுலி பக்கத்துலதான் நொச்சி குளம் எங்க அம்மா பிறந்த ஊரு எங்க அம்மாவோட அப்பா இடத்தையே வாங்கி எம்கேஆர் கே ஆர் அன்பாளையம் என்ற ஒரு புனிதமான ஒரு கோவில் அங்க யார் வேணா வரலாம் வானு சொல்றதே ஆள் போன்னு சொல்ல ஆள் இல்லை அன்பாளையத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர் உங்கள் அத்தனை பேர் பார்வையிலையும் ரசிப்பு பேர் குலதெய்வத்தை சாமி எல்லாம் ஒன்னு சேர்ந்து உங்க அருளோடு சினிமா நடிகர் அடியாகிருஷ்ணன் சபனு காமி மற்றும் பல வேடங்கள் நடிக்கிறேன் எத்துடன் உரையை முடிக்கிறேன் இங்கே யூடியூப் ஒரு காலத்துல பக்கத்து ஊர்ல இருந்து வருவாங்க காலையில கூலையாத்தன வரப்போட்டணும்னு போயிருவீங்க ஆனா அப்ப போது நடிக்கும்போது பார்த்துருந்து சொல்லுவாங்க ஏ சத்திரப்பள்ளியில நாடகம் போட்டாங்க நீ போயிட்டே பண்ணு புரிஞ்சு பள்ளி அப்படி நடிச்சாங்க நாடகம் அப்படி நடிச்சாங்க பார்க்க முடியல ஏய் அடுத்த வருஷம் பாக்குறையா அப்படின்னு சொல்ற காலம்லாம் இப்ப கிடையாது இப்ப நீங்க போனாலும் உலகத்துல உள்ள அத்தனை தமிழன் கைபேசி நீ கொண்டு சேர்க்கக்கூடிய ரெண்டு துருவங்கள் இங்க வந்திருக்கு என் அன்பு தம்பி ராமன மாவட்டம் பெருநாளி உள்ள காடமங்கலம் கிராமத்தை சேர்ந்த தம்பி முருகன் அவர்களுக்கும் என் அன்பு மகன் விருந்தூர் மாவட்டம் நரிக்குடி அருகாமில் உள்ள குருவினந்த சேர்ந்த மகன் பாண்டி அவர்களுக்கும் ஒரு கைதட்டில் கொடுக்கலாம் யூடியூப் சேனல் வாழ்த்துக்கள் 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 இருக்கும் இளைஞர்கள் سڪار چن پلي مليا وادي اوي مم چڪ ته انگريزن لڳا تري پنهت سان تي چڪ چڪ

Vai a

எனக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு என் சார்பாகவும் நான் சார்ந்த கலை குடும்பத்தை சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம் வணக்கம் வணக்கம்